வக்ஃபை கொடுத்தவர் கூட மாற்றி அமைக்கிற உரிமை இல்லை. ஒரு பர்பஸுக்கு இதுக்கு தான் கொடுத்துட்டார், அப்புறம் அதை நான் வேற நோக்கமாக மாத்துறேன்னு அனுமதி இல்லை. இதை நிர்வகிப்பதும் இதை முறைப்படுத்துவதும் அல்லாவும் ரசூலும். எனவே அல்லாவின் சொத்து இது. இன்னலில் காபத்தி ரப்பன் சயம்னஉஹு, நாங்கள் சொல்லுகிறோம், இன்னலில் வக்ஃபி ரப்பன் சயம்னஉஹு, வக்ஃபுக்கென்று ரப் இருக்கிறான், அந்த ரப் அதை தடுப்பான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வநூமினு பிஹி வனத்தவக்கலு அலைஹி வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுضلில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: الجهد منا والإتمام من الله. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக.
ஆமீன்.
வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக.
ரப்புல் ஆலமீன் இந்த வக்ஃப் அவனுக்குரியது, அவனே இதை முன்னின்று பாதுகாத்து நம் கரத்தில் தந்தருள் பாலிப்பானாக.
ஆமீன்.
சங்கை மிக்கவர்களே, மாநிலம் தழுவிய அளவில் நமது ஜமாஅத்துல் உலமா ஒரு அழகான, அருமையான, அமைதியான நம்முடைய உரிமைகளை கேட்டு பெறுகிற ஒரு நல்ல முன்மாதிரி சட்டத்தை, யோசனையை இன்றைக்கு தமிழகம் எங்கும் கொடுத்து ஒரு அமைதியான சூழலில் இன்றைக்கு இந்த சமூகம் தங்களுடைய உரிமைக்கு போராடுகிறது. சிறப்பான இந்த நிகழ்வின் எங்களுடைய ஆன்மீக பேரரசர் அல்லாமா ரூஹுல் ஹக் தாமத் பரக்காத்துகும் அவர்களின் தலைமையிலே மேடையிலும் கீழேயும் இருக்கிற உலமாக்கள், சமூக பெருமக்கள், அனைத்து சமய மக்கள் எல்லோருக்கும் துஆ செய்து ஒரு இரு செய்திகளை மாத்திரம். வக்ஃபு என்பது மிக உயரிய நோக்கத்தில் முஸ்லிம்கள் இந்த சமூகத்தில் பாதுகாத்து வைத்திருக்கிற சொத்து. மிக முக்கியமான இரண்டு அம்சம்தான் எங்களுடைய வக்ஃபின் நோக்கம். ஒன்று, சமூகத்தின் எல்லா நற்பணிகளும் எந்த காலத்திலும் தோய்வில்லாமல் அது நடக்க வேண்டும். தங்களுக்கு இறைவன் கொடுத்த பொருளாதாரத்தில் ஒரு பகுதியை செலவழித்து பல பகுதிகளை சேமித்து தங்களுடைய உணர்வுகளை கூட குறைத்து கொண்டு, தங்களுக்கு தேவையான வாழ்க்கை சுதந்திரத்தை குறைத்து அனுபவிப்பதை கூட கொஞ்சம் நிறுத்தி அந்த பணத்தை மீதமாக்கி சேர்க்கப்பட்ட சொத்துக்களை இந்த வக்ஃபு சொத்துக்கள், அவர்களின் சொந்த காசுகள். மிக உயரிய நோக்கம், எல்லா காலத்திலும் சமூகத்தில் நற்பணிகள் நடக்க வேண்டும், சமூக காரியங்களில் தோய்விருக்க கூடாது. அதற்காக பல ரூபத்தில் வக்ஃபுகளை, தங்கள் சொத்துக்களை மருத்துவமனைக்காக கொடுத்தார்கள், பள்ளிவாசலுக்காக, சமூக நற்பணிக்காக, சமூகத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் வளர்ச்சி பெறுவதற்காக பல கோடி நிலங்களை தந்தார்கள் இந்த சமூக பெருமக்கள். இன்னொரு விஷயத்தை இங்கே கவனத்தில் கொண்டு வருகிறேன். இன்னொன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் மண்ணை விட்டு மரணித்தால் எல்லாம் இங்கே நின்று போகும், நீ தேடி வைத்த சொத்துக்கள் உன் பின்னால் வரப்போவதில்லை. இல்லாமின் சலாஸ், உன் சொத்துக்களும் உனக்கு மறுமையிலும் மண்ணறையிலும் பயனளிக்க வேண்டும், அதை சமூகம் பயன்பெறும் நின்று தொடங்கும் தானமாக விட்டு செல்லுங்கள் என்றார்கள். மாநபியின் சொல்லுக்கு செவியேற்ற இந்த சமூகம் தான் இங்கே வாழ்கிற போது சுகபோக வாழ்க்கைகளை கொஞ்சம் குறைத்து தன் மண்ணறைக்காக, மறுமைக்காக, சொர்க்கத்துக்காக பாதுகாத்து வைத்து போன சொத்துக்கள். ஒன்றை மட்டும் ஞாபகம் வையுங்கள், இன்றைக்கு அவர்கள் கொடுத்த அந்த வக்ஃபு நிலங்களால் அவர்கள் மண்ணறையிலும் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இறைவன் அவனுக்காக கொடுத்ததால் அவர்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்க காத்திருக்கிறான். எந்த காலத்திலும் உயரிய நோக்கம் என்பதை அல்லாஹ் முடக்கி விடவே மாட்டான்.
உயர்ந்த நோக்கம். அவர்களின் மன்னரை இன்றைக்கும் சுகமாகிறது அவர்கள் கொடுத்த வக்ஃபுகளால். வக்ஃபு என்பது யாரின் உரிமை? அது யாருடைய சொத்துக்கள்? வக்ஃபில் இந்த மூமின்கள் எடுத்த தியாகம் இங்கே பட்டியலிட முடிவதில்லை. அதன் பாதிப்புகள் விளக்கப்பட்டது. அதை கொடுத்த நோக்கம் மிக புனிதமானது. தன் மக்களுக்காக, தன் மறுமைக்காக, தன் உயர் சொர்க்கத்திற்காக, நாளைய தலைமுறை கண்கலங்காமல் வாழ்வதற்காக இந்த சமூகத்தில் கோடிக்கணக்கான தங்கள் பொருளாதாரத்தை கொடுத்த இந்த சமூகம் அதை கபருக்கும் வரணும், மண்ணறைக்கு வரணும் ஆசைப்பட்டு கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆசையை அவங்க நிறைவேற்றுறதுல அல்லாஹு தாலா அவங்களோடு இருக்கிறான் என்பதை சொல்லிவிட்டு இன்னும் ஒரு செய்தியை சொல்லி நான் முடிப்பேன். அபரஹா மன்னன் மக்காவை நோக்கி படையெடுத்த போது மக்காவை சுற்றி மேய்ந்து கொண்டிருந்த உயர்தரமான ஒட்டகங்களை எல்லாம் இழுத்து அதிகாரிகள் கொண்டு போயிட்டாங்க. மக்காவின் தலைவர் அழைக்கப்பட்டார். அன்றைக்கு மக்காவின் தலைவர் பூமா நபியின் புனிதம் பெற்ற அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிப். அல்லாமா பகவி தன் தப்சீரில் இந்த செய்தி எழுதுவார். சமுதாயத்தின் கவனத்தில் நான் பதிவு செய்வது விட்டு விடைபெறுவேன். அவர் தப்சீரில் எழுதுகிறார், மாலிமு தன்சீரிலே அப்துல் முத்தலிப் வந்தார். அபரஹா மன்னர் கேட்கிறார், என்ன விஷயமாக? எல்லாரும் சொன்னாங்க அப்துல் முத்தலிப் வந்து விட்டார். அவர் சொன்னார், பணிந்து வந்திருக்கிறார். வந்தவொடனே கேட்டார், என்ன விஷயம்? இல்லை, மேய்ந்து கொண்டிருந்த ஒட்டகம் 200 ஒட்டகம் எனக்குள்ளது, அதை நீங்கள் பிடிச்சிட்டு போயிடுறா கேள்விப்பட்டேன், அதை மீட்பதற்கு வந்தேன் என்றார். அவன் ரொம்ப யோசித்தான். என்னப்பா சொல்ற? நான் வந்த நோக்கம் உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார். மன்னர் கேட்டார், நான் வந்த நோக்கம் தெரியுமா? அவர் சொன்னார், அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னுடைய ஒட்டகம் போச்சு, அதை பிடிக்கிறதுக்கு அதை நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டு மீட்ட வந்தேன் என்றார். அவர் சிரித்து விட்டு சொன்னார், ரொம்ப அப்பாவிகளாக இருக்கிறீர்களே என்றார். நான் வந்த நோக்கம் தெரியுமா என்று கேட்டார். என் ஒட்டகத்தை நீங்கள் கொடுத்துட்டு வந்த எடுத்ததுனால அதை கேட்டு வந்தேன் என்றார். நான் புனித காபாவையே அழிக்க வந்தேன் என்றார். அதற்கு அப்துல் முத்தலிபு சொன்ன பதிலை இங்கே பெருமக்கள் தப்சீர பகவியிலே எழுதுகிறார். இன்னலில் கஅபத்தி ரப்பன் சயம்னஉஹு. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை மாத்திரம் சொல்லி விடைபெறுகிறேன். இன்னலில் கஅபத்தி ரப்பன் சயம்னஉஹு, அந்த வார்த்தை எல்லாருடைய இதயத்திலையும் இருக்கணும். அன ரப்புல் இபுல், நான் ஒட்டகத்தின் சொந்தக்காரன். என் ஒட்டகம் என்னை விட்டும் போன போது கேட்டு வந்தேன்.
நான் காபாவை அல்லவா அழிக்க வந்தேன். காபாவுக்குன்னு ஒரு ரப்பு இருக்கிறான், அதற்கு உரிமையாளன் இருக்கிறான், அதற்கு சொந்தக்காரன் இருக்கிறான். அவன் அதுகிட்ட நீ போகும்போது அவன் பார்த்துக் கொள்வான் என்றார். காபாவுக்கு ஒரு ரப்பு உண்டு, அந்த ரப்பு காபாவை நீ நெருங்கினால் அவன் தடுப்பான் என்றார். இங்கே நான் சொல்வேன், அப்துல் முத்தலிப் சொன்னார். சொல்லிவிட்டு தன் ஒட்டகத்தை கைப்பற்றி வந்தார். ஏன் காபா விஷயமா நீ வந்தேன்னா கேட்கல. காபாவை அவர் நெருங்கிய போது அங்கே காபாவின் ரப்பு தடுத்தான் மாத்திரமல்ல, இன்றைக்கும் அபரகாம் இல்லை, காபா இருக்கிறது, காபா இருக்கிறது. அதே போல் சொல்கிறோம், நம்பிக்கையோடு சொல்கிறோம், வக்ஃபு அல்லாவின் சொத்து. அது வக்ஃபு அல்லாவின் சொத்து. கொடுக்கும் போதே அல்லாவுக்காக என்றுதான் கொடுக்க வேண்டும். வக்ஃபு ஒருத்தர் செய்துட்டார், செய்தவர் கூட அவர் அதை மாற்றி அமைக்கலாம் நினைச்சா அவருக்கு உரிமை இல்லை. வக்ஃபை கொடுத்தவர் கூட மாற்றி அமைக்கிற உரிமை இல்லை. ஒரு பர்பஸுக்கு இதுக்கு தான் கொடுத்துட்டார், அப்புறம் அதை நான் வேற நோக்கமாக மாத்துறேன்னா அனுமதி இல்லை. இதை நிர்வகிப்பதும் இதை முறைப்படுத்துவதும் அல்லாவும் ரசூலும். எனவே அல்லாவின் சொத்து இது. இன்னலில் காபத்தி ரப்பன் சயம்னஉஹு, நாங்கள் சொல்லுகிறோம், இன்னலில் வக்ஃபி ரப்பன் சயம்னஉஹு, வக்ஃபுக்கென்று ரப் இருக்கிறான், அந்த ரப்பு அதை தடுப்பான். காபாவின் ரப்பு காபாவை அணுக விடாமல் தடுப்பான் என்று சொன்னதை போல் அவன் தடுப்பான் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆனாலும் ரசூல் சொன்னார்கள், அல் ஜுஹுது மின்னா, நீங்கள் முயற்சியும் போராட்டமும் செய்யுங்கள். முயற்சி நம்மை சார்ந்தது. ஒவ்வொரு காலத்திலும் உரிமைகள் பறிக்கப்படுகிற போது வீழ்த்தெழுவோம், கேட்போம், குரல் கொடுப்போம். அமைதி மாத்திரம் எங்களிடத்தில் காணாகாது. அடக்குமுறை அனுமதியே இல்லை. அமைதியோடு இந்த போராட்டம். பெருமானார் ஒரு சுப செய்தி சொன்னார்கள், அல் ஜுகுது மின்னா, முயற்சி நீங்கள் செய்து போராடுங்கள், உல் இத்மாமு மினல்லாஹ், அதை முழுமையா உங்க கையில தருவது அல்லாவின் வேலை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது நம்முடைய கையில் முழுமையாக கிடைக்கும். அவர்கள் சொன்னதை போல படைக்கும் வரைக்கும் நம்முடைய குரலும் எழும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அவன் சொத்தை அவன் கடைசி வரையிலும் பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. நேற்றைய வக்ஃபை எந்த நோக்கத்தில் இந்த சமூகம் செய்தார்களோ அந்த நோக்கம் உலகம் உள்ள வரையிலும் அல்லாஹ் இருக்கச் செய்வானாக. அந்த தியாக உணர்வோடு கொடுக்கப்பட்ட பொருள்கள் அதில் எந்த திருத்தங்களையும் மனித உலகம் கொண்டு வருவதற்கு அவன் அனுமதிக்க மாட்டான், அனுமதிக்காமல் பாதுகாத்து தருவானாக என்ற உயரிய பிரார்த்தனையோடு நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. சட்டம் நிறைவேறிவிட்டாலும் ரப்பு இருக்கிறான் என்கிற அந்த தைரியமும் நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. நிச்சயம் வக்ஃப் நம்முடைய கையில் கிடைத்தே தீரும். அல்லாஹ் அதற்கான அருளையும் தீர்ப்பையும் அவன் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.